மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் கூட்டணியை பலப்படுத்த நினைக்கும் பாஜக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் TTV Dinakaran ஐ அழைத்து விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. இதில் இருவருக்கும் தலா 4 தொகுதிகளை ஒதுக்க உடன்பாடு எட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் தமது ஆதரவாளர்களுடன் இணைந்து அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். அதிமுக உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் அரசியலில் ஈடுபட்டு வரும் அவர் அண்மையில் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran உடன் இணைந்து அரசியல் மற்றும் பொது மேடைகளில் பங்கேற்று வருகிறார். இருவரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான நிலைப்பாட்டை கையில் எடுத்து செயல்பட்டு வரும் நிலையில் மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணையும் திட்டத்தை முன்னெடுத்தனர். அதன்படி பாஜக தலைமை இருவரையும் தனித்தனியாக சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியது. அதில் இருதரப்பும் தேனி தொகுதி கேட்டதால் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் தேனி தொகுதியை டிடிவிக்கு வழங்குவதா ஓ பன்னீர்செல்வத்திற்கு வழங்குவதா என்ற குழப்பம் ஏற்பட்டது. இதை முடிவுக்கு கொண்டுவர இருவரையும் ஒன்றாக அழைத்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சுவார்த்தை நடத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், மத்திய அமைச்சர்கள் VK Singh, Kishan Reddy, L Murugan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது யாருக்கு எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்குவது உள்ளிட்டவைகள் குறித்து பேசப்பட்டதாக தெரிகிறது. இரவு 11 மணிக்கு தொடங்கிய இந்த பேச்சுவார்த்தை நள்ளிரவு 2 மணி வரை நீடித்தது. பேச்சுவார்த்தையின் இறுதியில் OPS மற்றும் TTV Dinakaran உக்கு தலா 4 தொகுதிகள் உடன்பாடு எட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய ttv dhinakaran, AMMK போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ள தொகுதிகளின் பட்டியல் பாஜக தலைமையிடம் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
நான் என்ன மாதிரி கேட்டிருக்கேன்னா, எங்கள் உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மாநில கட்சி, அது வளர்ந்து வர்ற கட்சி. எங்கள் கட்சியின் நிர்வாகிகள் நிறைய பேர் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தான் விரும்புகிறாங்க. அதனால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து என்னிடம் விருப்பம் தெரிவித்த தொகுதிகளை அந்த லிஸ்ட்டை தான் நான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சொன்னேன். திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட நான் 2-3 நாளைக்கு மட்டும் கொடுத்துட்டேன்.
பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், பாஜகவுடனான இரண்டாம் கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்ததாகவும் மெகா கூட்டணி அமைவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். எந்த சின்னத்தில் போட்டி என செய்தியாளர்களின் கேள்விக்கு இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.